வணக்கம், vetrivel muruga சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி நம்மளுடைய மன நிம்மதிக்கான வழியைத்தான் பார்க்க போகிறோம். மகிழம்ன்ற நாட்டை ஒரு ராஜா ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவர் காட்டில் போய் ஒரு துறவியை செஞ்சார். சுவாமி, நான் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசனாக இருக்கிறேன். ஆனால் எனக்கு என்னன்னே தெரியல, மனசில் ரொம்ப குறை இருக்குது மாதிரியே தோணுது. என்னால் மன நிம்மதியோடயே இருக்க முடியல. எப்பவும் குழப்பம்தான் என்னை வாட்டி வதைக்குது. வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் தான் நிற்குது. என்ன பண்ண சுவாமி அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த துறவி சொல்கிறாரு, இது அனுபவத்தின் மூலமாக தான் தெரிந்து கொள்ள முடியும். உனக்கு ஒரு 99 ஆட்டோன்ற சோதனையை நீ யார்ட்டையா செஞ்சு பார்க்கணும் ராஜா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா சுவாமி, அது என்னன்னு சொல்லுங்க, நானும் பண்ணுறேன் அப்படிங்கிறார். துறவி சொல்கிறாரு, யார் வீட்டு வாசல்லையாவது 99 பொற்காசு போட்டு ஒரு பையை வச்சுடு. ஆனால் அதன் மேலே 100 பொற்காசுகள் உங்களுக்கான பரிசுன்னு எழுதி வைத்துடு, அப்புறம் வேடிக்கையை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அரசனும் யோசிச்சார், யார் வீட்டு முன்னால் வைக்கிறான், நம்மளுடைய வாயிற்காப்போலன் தான் ரொம்ப கஷ்டப்படுறான், அவன் வீட்டு வாசல் முன்னாலே வைப்போன்னு 99 பொற்காசுகளை ஒரு பையில் போட்டுட்டு இந்த 100 பொற்காசுகள் உங்களுக்கான பரிசு அப்படின்னு சொல்லி வச்சிடுறாரு. வாயிற்காப்போலனும் வேலை முடிஞ்சு போவையில் வாசலில் பொற்காசு பையை பார்த்து சந்தோஷமாக எடுத்துகிட்டு உள்ளே போகிறான். உள்ளே போய் பார்த்தா அதில் எண்ணி பார்த்தா 99 காசு தான் இருக்குது. ஐயோ, இதில் ஒரு காசு குறையுதே அப்படின்னு சொல்லி மனைவி மக்கள் எல்லாரையும் எழுப்பி தேடுறாங்க. எல்லாரும் விடிய விடிய தேடினாலும் ஒரு பொற்காசு கிடைக்கல. ரொம்ப சோகமாயிட்டான். ரொம்ப விரக்தியாகி ரொம்ப கோபமாக வேற ஆயிட்டான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தார் மன்னனுக்கு. புரிஞ்சிட்டு அவருக்கு 99 ஆட்டம்னா என்னன்னு புரிஞ்சிட்டு. அதாவது கடவுள் நம்மளுக்கு 99 வகையான சௌபாக்கியங்களை கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு கிடைக்காத ஏதோ ஒரு பாக்கியத்தை எண்ணி அதை நினச்சி நிம்மதியை இழந்து மன வருத்தத்தோடயே இருக்கிறோம். அந்த ஒரு பாக்கியத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஏங்கி தவிக்கிறோம். இந்த உண்மை புரிஞ்சோடனே மன்னனுடைய குழப்பம் நீங்கியது. அவன் வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் அகன்றது. அவன் தன்னிடம் உள்ள சௌபாக்கியங்களை எண்ணி பூரிப்பாக வாழ்ந்துட்டு வந்தான். நன்றி, வணக்கம்.